Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு தகவலோடு வந்திருக்கேங்க. கூலி படத்தோடைய அந்த சென்சார் பார்த்தீங்கன்னாக்கா இன்று நடக்க போகிறதாக தகவல் வந்திருக்கு. ஆல்ரெடி சென்சாருக்கு அந்த படத்தோடைய இதாக காப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இன்று அந்த சென்சாரை நடத்தி அதற்கான அந்த சான்றிதழ் கொடுக்க போகிறாங்க, சர்டிஃபிகேட் தர போகிறாங்க. மேக்ஸிமம் நியூஸில் ஷே தான் வரும் அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஏன்னா படத்தில் வந்து பயங்கரமான அதிரடி காட்சிகள், வைலன்ஸ் காட்சிகள்லாம் இருக்குது. வைலன்ஸ்லாம் வந்து காம்ப்ரமைஸே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் சொல்லிருக்காருன்னா யோசிச்சு பாருங்கள். ஸோ ரஜினி சார்ன்ற படம்னால ஏன் வரதுக்கு வாய்ப்புகள் இல்லை, அதனால் யூஸ்லெஸ் ஷே தான் வரும் அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த படத்தோடைய அந்த சென்சாரோட சேர்த்து இந்த படத்தோடைய அந்த ட்ரெய்லர் கட்டுக்கான அந்த சென்சாரையும் பண்ணிடுறாங்க. ஏன்னா யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணோம் இல்லையா ரெண்டாம் தேதி அன்னைக்கு. ஸோ அந்த வேலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் முடக்கி விட்டுருக்காங்க. அந்த வேலையும் பணிகள் எல்லாமே அந்த டீசர் கட்டுக்கான வேலைகளும் முடிச்சுட்டு அதையும் இதோடு சேர்த்து நம்ம சென்சார் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் களத்தில் இறங்கிட்டாங்க. இதில் ஹைலைட்டான விஷயம்னாக்கா ரொம்ப ட்ரிக்கியான ஒரு ட்ரெய்லர் கட்டாக தான் இது இருக்கும். ஆனால் இந்த ட்ரெய்லர் கட்டில் ரஜினி சாரோட வாய்ஸ் ஓவரோட துவங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுதான் வந்து லோகேஷ் கனகராஜோடைய பாணியும் அப்படி தான் இருக்கும். ஏன்னா அவரோட படத்தோடைய அந்த ட்ரெய்லர் கட்டெலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஹீரோவோடைய வாய்ஸ் ஓவரோட தான் ஆரம்பிக்கும். ஸோ இதுலேயும் ரஜினி சாரோட வாய்ஸ் ஓவர் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தகவல் வருது. கண்டிப்பாக இந்த ட்ரெய்லர் வந்து ரொம்ப அதிரடியாக தான் இருக்க போகுது. ஸோ இதை பார்த்தாலே ஏகப்பட்ட ஹைப் எகிரிடும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ நிலவரம் தெரிவிக்குது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து யார் யாரெல்லாம் வந்து கலந்துக்க போகிறாங்க, பெரிய பெரிய விஐபிஸ்லாம் வந்து கலந்துப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா ரஜினி சாரோடைய ஐம்பதாம் ஆண்டு விழாவையும் சேர்த்து இது கூட சிம்பிளாக நடத்திடணும் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் முனைப்பு காட்டுறாங்க. ஆனால் ரஜினி சார் இருந்தால் அதெல்லாம் எதுவும் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அவர் வந்து தடை போட்டுட்டார். இருந்தாலுமே அட்லீஸ்ட் ஒரு கேக் கட்டிங் பண்ணிவிட்டு ஒரு உங்களை பற்றி ஒரு ஏவி ஒரு ரிலீஸ் பண்ணிடலாம், ஆடியோ வீடியோ இது ஒன்று ரிலீஸ் பண்ணி அங்கே உங்களை மகிழ்விக்கிற மாரி உங்களுக்கு பெருமை பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் நாங்கள் பண்ணலாம்னு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சன் பிக்சர்ஸ் முடிவு பண்ணியிருக்காங்க. ஒரு சில விஐபிகளை கூப்பிட்றதுக்கு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதில் குறிப்பாக வந்து நெல்சன் அவர்களும் வருவார் இந்த படத்துக்கு. ஆப்வியஸ்லி அவர் அடுத்த படம் அவர் தான் டைரக்ட் பண்ணுறாரு, சன் பிக்சர்ஸ் ஒரே ப்ரொடக்ஷன் டீமு. ஸோ அதனால் அவரையும் கூப்பிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இது இல்லாமல் ஒரு சில விஐபிஸ்லாம் வருவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் தெரியுது. எனக்கு என்ன தோணுதுனாக்கா இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் நடிகைகள் வந்தாலே அரங்க ஃபுல்லாகிடும். சத்யராஜ், அமீர் கான், இந்த பக்கம் நாகார்ஜுனா, உபேந்திரா, இவங்கெல்லாம் வந்து பேசினாலே வேறு லெவலில் இருக்க போகுது. தனியாக அதுக்கு விவிஐபிலாம் எது கூப்பிட்றாங்கன்னு தெரியல. இருந்தாலும் கூப்பிட்டா சந்தோஷம்தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.